அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய இளைய சமூகத்தினர் படிப்பறிவில் நல்ல ஒரு நிலைக்கு வரணும் என்பதற்காக நாமும் அரும்பாடுபட்டு அவர்களை படித்து ஆளாக்குகின்றோம். ஆனால் அவர்களுடைய படிப்பு என்பது சமூகத்துக்கு உகந்த ஒரு படிப்பாக இல்லாமல் பல வகையில் சமூகத்துக்கு தீங்கு தரக்கூடிய வகையில், சமூகத்துக்கு கேடு தரக்கூடிய வகையில் அவங்களுடைய படிப்புகள் அதனுடைய தன்மைகள் மாறி அமைந்து போகக்கூடியதை பார்க்க முடிகின்றது. சமீபத்தில் சைபர் கிரைமில் ஒரு அரெஸ்ட்டு நடக்குது. அதில் இருக்கக்கூடிய அந்த நபர்களெல்லாம் பார்த்தா எல்லாமே டெக்னிக்கல் படித்தவன். டெக்னிக்கல் படிச்சுட்டு அந்த டெக்னிக்கலை எதுக்கு பயன்படுத்துகிறான்னா அடுத்தவன் அக்கௌண்ட்லேருந்து காசை திருடுறதுக்கு பயன்படுத்துகிறான். ஒரு நல்ல வகைக்கு அவன் படு பயன்படுத்தலை. அப்போ அந்த அவன் படித்த அந்த படிப்பானது பலன் அற்ற கல்வியாக போயிருச்சு. அப்போ நம்ம பிள்ளைகளுக்கு படிப்பை சொல்லிக் கொடுக்கக்கூடிய நம்ம, கல்லூரிகளுக்கு அனுப்பக்கூடிய நம்ம, நம்ம பிள்ளைகள்கிட்ட காசு சம்பாதிக்கணும், மாடி வீடு கட்டணும், இடம் வாங்கணும் என்பதை மட்டும் இலக்கா சொல்லாமல் அல்லாஹுக்கு பயந்து ஒரு ரூபானாலும் ஹலாலான முறையில் சம்பாதிக்கணும், ஹலாலான முறையில் சாப்பிடணும், அதுதான் முக்கியம் என்பதை தாய்மார்கள் உணர்ந்து செயல்படுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக மாவட்ட தலைவர் அவர்கள் நாங்கள் சொல்வது என்ன எனும் தலைப்பின் கீழ் உங்கள் மத்தியிலே பேசுவார்கள்.
நஹ்மதுஹு ஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மாபாத். ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக நாமெல்லாம் மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு ஆர்வத்தில் இந்த நேரத்தில் இந்த இடத்தில் ஒன்று கூடியிருக்கிறோம். நம்மளுடைய எண்ணங்களுக்கு தகுந்தவாறு இறைவன் கூலியை வழங்குவானாக என்ற இடத்துல பிரார்த்தித்தவனாக, நேரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால பயானா இல்லாமல் ஒரு கலந்துரையாடலாக அமைத்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகிறேன். இன்றைக்கு நாம் இந்த ஓரிரை கொள்கையை இந்த சமுதாய மக்களிடத்தில் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக பிரச்சாரம் செய்து கொண்டு இருக்கிறோம். இறைவன் ஒருவன்தான், அவனை தவிர வேறு கடவுள் கிடையாது, அவனைத்தான் வணங்க வேண்டும், அவனை அல்லாத வேறு யாரும் இறைவனாக நாம் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அனைத்து விஷயங்களும் இறைவனுக்காக வேண்டி செய்ய வேண்டும் என்கிற இந்த அடிப்படை கொள்கைதான் நம்மளுடைய ஜமாத்தினுடைய ஆணிவேர். இதை நாம் புதுசாக இந்த முப்பது நாற்பது ஆண்டுகளாக மக்களிடத்தில் பிரச்சாரம் செய்யலை.
ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பு அனுப்பப்பட்ட முஹம்மது நபி கூட இந்த பிரச்சாரத்திற்காகத்தான் இந்த மக்களிடத்தில் அனுப்பப்பட்டார்கள். அப்படி அல்லாஹுடைய தூதர் மக்களிடத்தில் எடுத்து சொன்ன கொள்கையில் முக்கியமான ஒன்று அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லா வ அஷ்ஹது அன்ன முஹம்மத ரசூலுல்லா. இதனுடைய அர்த்தம் என்னமா? வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹுதான் என்று நான் சாட்சி கூறுகிறேன். இதில் ரெண்டு அடங்கியிருக்கு. என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். ரெண்டு கருத்து இதில் உள்ள அடங்கி இருக்குது. அல்லாஹுவை தான் நாம் வணங்கணும், அல்லாஹ் அல்லாதவர்களை நாம் வணங்கக்கூடாது. இந்த கருத்தை இறைவன் அதில் ஆழமாக பதிவு செய்கிறான். அதற்கு பிறகு என்ன சொல்றான் அல்லாஹ்? அது பேர் என்னமா, ஒரே ஆளை தான் சொல்லிட்டு இருக்காங்களே. நமக்கு அனுப்பப்பட்ட முஹம்மது நபியை பற்றி அல்லாஹ் அதில் பேசுகிறான். அப்ப இதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை. இன்றைக்கு நம்மளுடைய இஸ்லாமிய மக்கள் பெரும்பாலும் எப்படி இருக்கிறார்கள்? இன்னைக்கு அல்லாஹ் நமக்கு நேர் வழியை கொடுத்துட்டான். நாம இஸ்லாத்தை விளங்கி இறைவனுக்கு இணை கற்பிக்காமல் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு பெரும்பாலான இஸ்லாமிய மக்கள் யாரை வணங்குகிறார்கள்? யாரிடத்துல உதவி தேடுகிறார்கள்? எங்கு போய் தங்களுடைய தேவைகளை முன்வைக்கிறார்கள்? எங்கம்மா இருக்கிறாங்க? இங்க யாரும் போகக்கூடியவங்க இருக்கிறீங்களா? இல்லை. அப்படி அந்த எண்ணம் உள்ளத்தில் இருந்தால் அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்டுங்க. ஏன்னா அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மக்களிடத்துல நபியாக அறிமுகம் ஆகக்கூடிய அந்த தருணம், அதை நாம விளக்கிட்டாலே இஸ்லாத்தை ஈஸியாக விளங்கிக்கலாம். இன்றைக்கு பெரும்பாலான தர்கா கலாச்சாரங்கள் நம்மளுடைய சமுதாயத்தில் குடியேறிவிட்டது. பள்ளிவாசலில் வணக்க வழிபாடு செய்யக்கூடிய மக்களை விட, பள்ளிவாசல்ல கையேந்தி இறைவனிடத்தில் பிரார்த்தனை முன்வைக்கக்கூடிய மக்களை விட, அப்துல் காதர் ஜெயிலானி, நாகூர் ஆண்டவர், இப்படி எத்தனையோ பலவிதமான மக்களிடத்தில் தங்களுடைய தேவைகளை கேட்கக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை அதிகமாகத்தான் இருக்கிறது. இன்றைக்கும் வீடு வீடாக மக்களை சந்தித்து ஒவ்வொரு ஊர்களிலும் இந்த ஓரிரை கொள்கை பிரச்சாரத்தை இந்த ஜமாத் ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் அந்த மக்களிடத்துல அறிமுகமாகக்கூடிய அந்த தருணத்தில் அந்த மக்களுடைய இறை நம்பிக்கை எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, அல்லாஹ் முழுமையா நம்பியிருந்தான். அதற்கு ஒரு உதாரணம் சொல்வதாக இருந்தால், முகமது நபியினுடைய தந்தையினுடைய பெயர் என்ன?
அப்துல்லா. என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய அடிமை. இந்த பேரை யார் அவருக்கு வச்சா? முகமது நபியினுடைய தாத்தா பாட்டனார். அவர் வைத்தத பேர் தான் அப்துல்லா. இந்த பேர் வைப்பதற்கு காரணம் என்ன? அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இருக்கிற காரணத்தினால்தான் அந்த பெயர் வைக்கப்பட்டது. கரெக்ட் தானே? அப்துல்லாங்கிற பெயரை வந்து அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இருந்த காரணத்தினால்தான் அந்த பெயரை வைத்தார்கள். ஆனால் எங்க அந்த மக்களிடத்துல பிரச்சனைன்னு சொன்னா, அல்லாஹுவை முழுமையாக நம்பிக்கை கொண்டிருந்தார்கள். ஆனால் அல்லாஹுவோடு சில கடவுள்கள் இருக்கிறது, சின்ன சின்ன தெய்வங்கள் இருக்கிறது என்று அவர்கள் நம்பி இருந்தார்கள். அதனாலதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிற போது கூட சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு அவர்கள் காபத்துல்லாவில் வைத்திருந்த சில சிலைகளிடத்துல பிரார்த்தனை செய்வார்கள். லாத்து, உஸ்ஸா, மனாத்து இப்படி இந்த மாதிரி இவங்ககிட்ட கேட்பாங்க. அதே மிகப்பெரிய பிரச்சனையாக வந்துவிட்டால் அவர்களுக்கு அதையெல்லாம் மறந்துடுவாங்க. அல்லாஹ் தான் நம்மளை காப்பாற்றுவான் என்கிற நம்பிக்கை அவர்களுடைய உள்ளத்துல வந்துடும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான். எப்படி அல்லாஹ் குர்ஆன்ல உதாரணம் சுட்டி காட்டுகிறான் என்று சொன்னால், கடலில் அவர்கள் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். காத்து அப்படியே அவங்களை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறது. அது புயலாக உருவெடுக்கிற பொழுது நாம் இதுவோடு அழிந்து விடுவோம் என்கிற அச்சம் அவருடைய உள்ளத்தில் வருகிற பொழுது மனமாற உள் அச்சத்தோடு அவர்கள் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்கிறார்கள், இறைவா எங்களை நீ காப்பாற்று. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான். இறைவனோடு பல கடவுள்களை நம்பியவர்கள் மிகப்பெரிய பிரச்சனை வருகிற பொழுது அதுவெல்லாம் ஒன்றுமே கிடையாதுன்னு தூக்கி எறிஞ்சிட்டு அல்லாஹ்விடத்துல கையேந்துவாங்க. அல்லாஹ் காப்பாத்து, உனக்கு நன்றி உள்ளவனாக இருப்போம். அல்லாஹ் காப்பாற்றி கரையில் அவர்களை விடுகிற போது அவர்கள் நன்றி மறந்தவர்களாக வாழ்கிறார்கள் என்று இறைவன் குர்ஆனில் சொல்கிறான். அந்த சமுதாயத்தையே இறைவன் எப்படி சான்று பதிக்கிறான்? அந்த சமுதாயத்தை இறைவன் எப்படி சொல்லுகிறான்? எப்படிமா சொல்றான்? அவர்கள் அல்லாஹ்விற்கு மாறு செய்த கூட்டத்தார்கள், காஃபியர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அடையாளப்படுத்தி காட்டுகிறார்கள். நரகவாதிகள் என்று இறைவன் அவர்களை சுட்டி காட்டுகிறான். பத்ரு போர்க்களத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி இந்த சிறு கூட்டத்தை இறைவா நீ வெற்றி பெற செய், காப்பாத்து என்று பிரார்த்திக்கிறார்கள். அதே எதிரி படையில யார் நிற்கிறா?
அவர்களோடு அந்த உலகத்தில் பயணித்தவர்கள் அவர்களும் யாரிடத்துல கையேந்துகிறார்கள்? அல்லாஹ்விடத்துல கையேந்துறான். ரெண்டு பேருமே அல்லாஹ்விடத்துல கையேந்தி கேட்கிறாங்க, அல்லாஹ்வே காப்பாத்துண்டு. அல்லாஹ் யாருக்கு வெற்றி கொடுத்தான்? முகமதுடைய படைக்கு. அவர்களை இறைவன் இஸ்லாத்துடைய எதிரிகள் என்று பறைசாட்டுகிறது, நரகவாதிகள் என்று சொல்லுகிறது. இஸ்லாத்தை ஏற்காதவர்கள், இறை கொள்கையை விளங்காதவர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் அடையாளப்படுத்தி காட்டுகிறார்கள். அப்படிப்பட்ட சமுதாயத்தை அல்லாஹுடைய தூதர் தெளிவுபடுத்தினார்கள். அதை தாண்டி இன்னைக்கு நம்மளுடைய சமுதாயம் எவ்வளவு கேடுகெட்ட நிலைமையில இருக்குது யோசிச்சு பாருங்க. தர்கா கலாச்சாரத்தில் மூழ்கி கிடக்கக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். இன்னைக்கு நம்மளுடைய குடும்பத்திலும் யாரோ ஒரு சில நபர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள், அதுல மாற்று கருத்து கிடையாது. குடும்பத்தில், உறவினிடத்தில், அண்டை வீட்டுக்காரரிடத்தில் யாரோ ஒரு சில நபர்கள் தவறு செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஜமாத் அதை உடை தெரியக்கூடிய வகையில அல்லாஹ்வுடைய தூதர் இந்த சமுதாயத்தில் இறுதி தூதராக அனுப்பப்பட்டு அவர்கள் விட்டுவிட்டு போன அந்த கொள்கையை இன்றைக்கு முழுமையாக மக்களிடத்தில் எடுத்து சொல்லக்கூடிய இந்த பணியை இந்த ஜமாத் செய்து கொண்டு இருக்கிறது. அது இந்த ஜமாத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களுக்கும் கடமை இருக்குது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறானா இல்லையா? வல்தகும் மின்கும் உம்மத்துன், உங்களிடத்திலே ஒரு சமுதாயம் இருக்கட்டும், யஅமரூன பில் மஅரூஃப், அவர்கள் மக்களிடத்திலே நன்மையை ஏவட்டும், வ யன்ஹவுன அனில் முன்கர், மக்களிடத்தில் இருக்கக்கூடிய தீமையை அவர்கள் தடுக்கட்டும், ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள்தான் வெற்றி பெற்ற சமுதாயம் என்று இறைவன் சொல்லுகிறார். நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய பணியை அல்லாஹ்வுடைய தூதர் மக்களிடத்தில் எடுத்து சொன்னார்கள். அந்த பணியை இந்த ஜமாத் ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து இன்று வரைக்கும் மக்களிடத்தில் அதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. இறை கொள்கையை இஸ்லாத்திற்கு எதிரான அல்லாஹ்வுடைய தூதர் எதை தடுத்தார்களோ, எதை வெறுத்தார்களோ, எதை மக்களிடத்தில் வந்துவிடக் கூடாது என்று பயந்தார்களோ அதுவெல்லாம் இன்றைக்கு மக்களிடத்தில் சர்வ சாதாரணமாக பின்பற்றி கொண்டு இருக்கிறார்கள். அல்லாஹ்விற்கு இணை வைக்கக்கூடிய கலாச்சாரம், ஒரு கயரின் மீது நம்பிக்கை, ஒரு தகடின் மீது நம்பிக்கை, இமாம் ஓதி கொடுக்கக்கூடிய அந்த தண்ணியின் மீது உள்ள நம்பிக்கை, ஆனால் இறைவன் மீது நம்பிக்கையற்ற மக்களாக வாழ்கிறார்கள். அவரிடத்துல எடுத்து சொல்ல நாம கடமைப்பட்டிருக்கிறோம். அதை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். நீங்களும் அதை நோக்கி பயணிக்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள். இன்ஷா அல்லாஹ் செய்யலாமா? உங்களிடத்துல யார் தவறு செய்கிறார்கள், மார்க்கத்திற்கு எதிராக நிற்கிறார்கள், இறை நம்பிக்கையில் பலவீனமாக இருக்கிறார்கள், இறை கொள்கைக்கு மாற்றமாக யாரிடத்துல அது தென்படுகிறதோ அவரிடத்துல இஸ்லாத்தை எடுத்து சொல்லுங்க.
அது நம்மின் மீது அல்லாஹ் வலியுறுத்துகிறான். நீங்கள் வெற்றி பெற்ற சமுதாயமாக இருக்கணுமா? மறுமை நாளில் அல்லாஹ்விடத்தில் நன்மைக்குரியவர்களாக இருக்க வேண்டுமா? நன்மையை சொல்லுங்க, தீமையை தடுங்க. இஸ்லாத்த மக்களிடத்தில் எடுத்து சொல்லுங்க. அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய இருபத்தி மூன்று ஆண்டு கால அழைப்பு பணியாக மேற்கொண்டார்கள். மக்களிடத்தில் தீமையை குறித்து எச்சரிக்கை செய்து நன்மையை வலியுறுத்தினார்கள். ஆனா இன்னைக்கு சமுதாயத்தினுடைய நிலைமை என்ன தெரியுமா? மக்களுக்கு நன்மையை சொல்லக்கூடிய ஆலிம் பெருமக்களே, இறை தன்மையை மக்களிடத்தில் பேசக்கூடிய ஆலிம்களே, மார்க்கம் என்றால் முகமது நபியினுடைய கொள்கை இதுதான் என்று மேடையேறி பேசக்கூடிய அந்த ஆலிம்களே இன்னைக்கு மார்க்கத்தை வளைத்து தவறான கொள்கையை மக்களிடத்தில் புகுத்தி கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய ஒரு கேடுகெட்ட ஒரு செயல். அதை எதிர்த்தும் இந்த ஜமாத் மக்களிடத்தில் தெளிவுபடுத்தி கொண்டிருக்கிறது. மார்க்கத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் எதை வெறுத்தார்களோ, எதை வந்துவிடக் கூடாது என்று பயந்தார்களோ அந்த பிதஅத்தான காரியங்களை நீங்க செஞ்சிடாதீங்க, புதுமை புதிதான காரியங்களை மார்க்கத்தின் பேரால் கொண்டு வராதீர்கள் என்கிற தினம் தினம் மக்களிடத்தில் ஒவ்வொரு நேரமும் மக்களிடத்தில் அழைப்பு பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சஃபருடைய மாசத்துல வச்சு எவ்வளவு மார்க்கத்திற்கு முரணான காரியம், மக்களிடத்தில் மடமைத்தனமான காரியங்கள் இருக்குதா இல்லையா? இந்த மாசத்துல என்ன செய்யறாங்க சொல்லுங்க அப்ப யாராச்சும் தெரிஞ்சவங்க.
முன்னாடிலாம் சபர் மாதம்னா பூனை மாதம்னு சொல்லிட்டு அதை எல்லாம் கழுவுறது, கூட்டுறது, சாகுல இருந்து சாப்பாடு செய்கிறது அதெல்லாம்
பீடை மாதமாக மக்களிடத்தில் அறிமுகப்படுத்தினார்கள். அப்படி ஒண்ணு இருக்குதா இஸ்லாத்துல? கிடையாது. அதை நம்பினால் நம்மளுடைய நிலைமை என்ன யோசிச்சு பாருங்க. அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைக்கக்கூடிய நாம் எல்லா நேரங்களும் நல்ல நேரங்கள் தான். இறைவன் யாருக்கு எதை விதித்தாக்கியிருக்கிறானோ அந்த சோதனையை அவன் எதிர்கொள்ளக்கூடிய நேரமும் இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு நல்ல நேரம், கெட்ட நேரம், சகுனங்கள் இப்படி ஒவ்வொன்றாக இந்த மனித சமுதாயம் பார்த்து பார்த்து ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு விதமான மூடை நம்பிக்கைகளை கற்பனை செய்து இஸ்லாமிய மக்களை மடமைகளாக வைத்திருக்கிறார்கள். இல்லையா இல்லையா? சஃபர் மாதத்தில் பீடை மாதமாக வைத்து இன்னைக்கு மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் உடை தெரியக்கூடிய வேலைகளை இந்த ஜமாத் செய்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் எதை இந்த மக்களிடத்தில் சொன்னார்களோ, எதை வெறுத்தார்களோ, எந்த கொள்கைக்காக வேண்டி பல போர்களை சந்தித்தார்களோ அந்த ஓரிரை கொள்கையை மக்களிடத்தில் எடுத்து சொல்லக்கூடிய அந்த பணியைத்தான் இன்றைக்கு இந்த ஜமாத் ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டிருக்கிறது. பல அமைப்புகள் சொல்லலாம், நாங்கள் செய்கிறோம், போறோம், வரோன்ட்டு. ஆனால் அவர்களிடத்திலும் சில விதமான தவறுகளும் சில விதமான மார்க்கத்திற்கு முரணான காரியங்களும் இன்னைக்கு தென்படத்தான் செய்கிறது.
அதை உடைத்து பேசக்கூடிய ஒரே ஒரு அமைப்பு இந்த தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத். அதை வைத்துதான் இன்றைக்கு மக்களிடத்தில் இந்த சத்திய கொள்கையை எது சரி எது தவறு என்று முழுமையாக மக்களிடத்தில் எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். சில நபர்கள் அரசியல் ஆதாயத்திற்காக வேண்டி, பதவிக்காக வேண்டி, மக்களிடத்தில் பணம் பறிப்பதற்காக வேண்டி பலவிதமான இஸ்லாத்தை கூறு போட்டு வித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய ஒரே நோக்கம் இறைவனிடத்தில் நன்மை கிடைக்க வேண்டும். மறுமையில் இறைவனை சந்திக்கிற பொழுது இணை வைக்காத மக்களாக, இறைவன் விரும்புகிற, இறைவன் பிரியப்படுகிற அந்த வாழ்க்கையை வாழக்கூடிய மக்களாக, அதோடு மரணிக்கக்கூடிய மக்களாக நாங்களும் மாறணும். இந்த உலகத்தில் வாழக்கூடிய மக்களையும் வென்றெடுக்க வேண்டும் என்கிற ஒரே ஒன்றுதான் இந்த ஜமாத்தினுடைய கோரிக்கை. அதுக்காகத்தான் எவ்வளவோ அடிகளை வாங்கணும், எவ்வளவோ பல இன்னல்களை சந்தித்தோம், ஊரை விட்டு ஒதுக்கப்பட்டோம். அத்தனை நிலைமைகள் வந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதர் எந்த கொள்கைக்காக வேண்டி பாடுபட்டார்களோ, இறைவன் எந்த கொள்கையை இந்த மக்களிடத்திலே எடுத்து சொன்னானோ அந்த கொள்கையை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் ஒவ்வொரு இந்த ஜமாத்தில் இருக்கக்கூடிய அடிப்படை உறுப்பினர்கள் கூட இந்த அழைப்பு பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த கொள்கையில உறுதியா இருக்கலாமா? இருக்கலாமாமா? உங்களுடைய வீடுகளில் யாராவது தவறுகள் செய்தால் வெளிப்படையாக பேசுங்க. அல்லாஹ் அதை தான் நம்மளிடத்துல விரும்புகிறான். தவறுன்னு சுட்டி காட்டுங்க, இது கூடாதுன்னு சொல்லுங்க. அதை மீறி அந்த தவறுகளை அவர்கள் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் அல்லாஹ்விடத்தில் அவர்கள் குற்றவாளிகளாக நிற்பாங்க. நம்மளுடைய கடமை நன்மையை ஏவி தீமையை தடுப்பதுதான். அந்த விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் எல்லா மக்களும் செய்யக்கூடியவர்களாக இருப்போம் என்று சொல்லி என்னுடைய இந்த சிறிய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.